இருந்து வந்திருக்கீங்க. உண்மையாலுமே உங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட். என்ன காரணம்னா, இன்னைக்கு பிளாஸ்டிக்னால தான் இன்னைக்கு எல்லாத்துடைய வாழ்வாதாரமும் கெட்டு போச்சு. மனுஷன் மட்டும் இல்லை, மிருகங்களுக்கும் அதனுடைய லைஃப் தெரியறதில்ல. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? இப்போ நீங்கள் எல்லாம் பிளாஸ்டிக் பேக்கில் தான் பிஸ்கட் கொண்டு வந்தீங்க, கரெக்டா? அதையும் இனி தவிர்த்துட்டா அதுக்கு நீங்கள் இனிமேல் கொண்டு வரக்கூடாதுங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு gift கொடுக்குறோம். இப்போ இல்லை, இந்த நடன நிகழ்ச்சி பார்த்த உடனே நடன நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? அந்த நடன நிகழ்ச்சியில் வரக்கூடிய பாட்டுகளை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். ஒவ்வொரு வரிகள் அந்த லிரிக்ஸ் இருக்கு இல்லையா? You should observe the lyrics. So what they're saying about plastics. பிளாஸ்டிக்கை நம்ம சாப்பிட்றதுனால என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு நோய் வரும்? என்ன நோய் வரும்? சூப்பர். யார் சொன்னது? ஸோ உன் பேர் என்ன? நகுலனுக்கு எல்லாரும் ஒரு நல்ல ஒரு பிக் ஹேண்ட் கொடுங்க. பிளாஸ்டிக்ஸை நம்மை அறியாம இன்னைக்கு வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் நம்மை அறியாம உள்ள போயிருது. உள்ள போயிருச்சு நமக்கு என்ன ஒரு கொடிய நோய் வரும்? கேன்சர் அப்படிங்கிற ஒரு நோய் வரும். இவ்வளவெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். இனிமேல் நம்ம என்ன பண்ணணும்? பிளாஸ்டிக்ஸே பயன்படுத்தக்கூடாது. அதுவும் குறிப்பா ஒன்ஸ் யூஸ்டு பிளாஸ்டிக். கடைக்கு போறோம், தக்காளி வாங்குறோம், ஒரு கேரி பேக்ல கொடுக்குறாங்க. வந்துட்டு வீட்டுல வந்து என்ன பண்றோம்? தூக்கி வீச. நீங்க பள்ளியில சமத்தா இருக்கீங்க, அருமையான பள்ளி, சூப்பரா படிக்கிறீங்க. யார் முந்திக்குவீங்களோ அவங்களுக்கு அந்த gift கிடைக்கும். அது இந்த நடனம் முடிச்ச உடனே உங்களுக்கு கண்டிப்பா கொடுப்போம். தயவு செய்து இனிமேல் ஆசிரியர்கள், நீங்கள் நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறீங்க. ஏன்னா இன்னைக்கு ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணின்னு சொல்லி நம்முடைய நிறைய முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்கோம். எல்லா ஆசிரியர்களும் நீங்கள் தான் வந்து the pillar of the developing India. அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு பில்லர்ஸை உருவாக்கும் பொழுது நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்கன்னா, தயவு செய்து பள்ளிகளுக்கு வரும்பொழுது பிளாஸ்டிக்கை எடுத்துகிட்டே வராதீங்க. எல்லாருமே துணி பை எடுத்துட்டு வாங்க. நம்மளால துணி பை எடுத்து வரல. நிறைய பேர் பிளாஸ்டிக் பாட்டில் தண்ணி கொண்டு வருவீங்க. அந்த பிளாஸ்டிக் பாட்டிலும்
எங்கள் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மோஸ்ட்லி சில்வர் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம். அப்படி பேரண்ட்ஸ் அண்ணாவா மந்த்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃப்ரைடே வருது இல்லைங்களா, அப்போ வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்குவாங்க. சாட்டர்டேஸில் இல்லை வீக்லி ஏதாவது ஒன் டே சொல்லிடுவோம், எடுத்துகிட்டு வந்துடுவாங்க.
நாஸ்தி ஆச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே, நாஸ்தி ஆச்சுடா நாடு பிளாஸ்டிக் பையாலே. அத அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே, அத அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே. அணுகுண்ட தாண்டியும் ஆபத்து நெகிழிடா, அழிச்சா இந்த பூமி மகிழண்டா, நெகிழிய அழிச்சா இந்த பூமி மகிழண்டா.
நேச்சரை இனிமேல பண்ணாதீங்க டார்ச்சரு. நேச்சரை இனிமேல பண்ணாதீங்க டார்ச்சரு. பிளாஸ்டிக்கால தாண்டா வருது நமக்கு கேன்சரு. மஞ்ச பைய எடுத்தாத்தான் உனக்கு ஃபியூச்சரு. நீ மஞ்ச பைய எடுத்தாத்தான் உனக்கு ஃபியூச்சரு.
சாக்கு போக்கு சொல்லாதடா தம்பி, நீ துணிப்பைய கையிலடா தம்பி. அட டெய்லி ஒண்ணு ஃபேஷன் இல்ல தம்பி.